தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தத்துவ பாடல் இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கும் இனிமேல் வரக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளுக்கும் பொருத்தமான ஒரு அற்புதமான திரைப்பட பாடல். இந்த திரைப்பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் 1957ஆம் ஆண்டு திரைக்கு வந்த மகாதேவி திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை பற்றி நிறைய நாம் பார்த்திருக்கிறோம். இந்த திரைக்காவியத்தினை தயாரித்து இயக்கியவர் சுந்தர்ராவ் நட்கர்ணி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இயக்குனர். திரைக்கதை வசனம் கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய திரைக்கதை வசனம். இசை மெல்லிசை மாமன்னர்கள் M.S.விஸ்வநாதன், T.K. Ramamurthy அவர்கள். இவர்களோடு நடிகர்களாக புரட்சி நடிகர் MG Ramachandran அவர்களும், சாவித்திரி அவர்களும், PS Veerappa அவர்களும், OAK தேவர் அவர்களும், சந்திரபாபு அவர்களும், MN Rajam அவர்களும், TP Muthulakshmi அவர்களும், மேலும் எண்ணற்ற நட்சத்திரங்கள் இந்த திரைக்காவியத்திலே அற்புதமாக நடித்திருப்பார்கள். இதனுடைய கதை சுருக்கமும் உங்களுக்கு நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். மகாதேவியின் மீது மையல் கொண்டு தளபதி கருணாகரனால் மகாதேவியை மணக்க இயலாமல் தற்காலிகமாக மன்னரின் மகளாக இருக்கக்கூடிய மங்கம்மாளை திருமணம் செய்து கொள்கிறார். இருப்பினும் மகாதேவியின் மீது இருக்கக்கூடிய தீராத மோகத்தினால் அப்போது இருக்கக்கூடிய ஆட்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய வல்லபன், தளபதி வல்லபன் அவர்கள் ஆட்சியாளராக இருக்கிறார். எப்படியாவது மகாதேவியை அடைய வேண்டும் என்ற ஒரு துஷ்ட எண்ணத்திலே பல்வேறு வகையிலான இன்னல்களை வல்லபன் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை பிரித்து வைத்து கொண்டே இருக்கிறார். ஒரு நேரத்திலே வல்லபன் அவர்களை கொலை செய்வதற்கெல்லாம் முயற்சி செய்து தப்பித்து சென்று விடுகிறார். மங்கம்மாவையும் ஒழித்து வைத்துக் கொள்கிறார்கள்.
அந்த சமயத்திலே மாறு வேடத்தில் இருக்கக்கூடிய தளபதி வல்லவன் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை இயற்றியவர் சொல்லவே வேண்டியதில்லை, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார் அவர்கள். அற்புதமான வரிகளை போட்டு இந்த பாடலுக்கு மெருகேற்றி கொடுத்திருப்பார். இது அனைத்து அரசியல் மேடைகளிலுமே இந்த பாடல் கண்டிப்பாக இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடல் என்னவென்று பார்ப்போமா? குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. இருக்கும் அறிவை மடமை மூடிய கிறுக்கு உலகமடா, வாழ்வில் எந்த நேரமும் சண்டை ஓயாத முரட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. விளையும் பயிரை வளரும் கொடியை வேருடன் அறுத்து விளையாடும். ஓ ஓ விளையும் பயிரை வளரும் கொடியை வேருடன் அறுத்து விளையாடும் மனம் வெந்திடும் தோட்டக்காரனிடம் மிரட்டல் வார்த்தைகளாடும் பல வரட்டு கீதமும் பாடும் விதவிதமான பொய்களை வைத்து புரட்டும் உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா.
அன்பு படர்ந்த கொம்பினிலே ஒரு அகந்தை குரங்கு தாவும், அதன் அழகை குலைக்க மேவும். கொம்பும் ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும். சிலர் குணமும் இதுபோல் குறுகி போகும். கிறுக்கு உலகமடா தம்பி, தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குறுக்கு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா தம்பி, தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. ஆ ஆ. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார் அவர்களின் கற்பனை திறனுக்கு அளவு ஏது? மக்கள் கவிஞர் என்றாலே அதற்கு இது மாதிரியான பாடல்கள் எல்லாம் தானே காரணம். இப்படி ஒரு தத்துவத்தினை அந்த இடத்திலே கொண்டு வந்து கொடுக்க வேண்டுமென்றால் கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய அந்த திரைக்கதை, வசனம் இவற்றிற்கு இடையே வரக்கூடிய இந்த பாடல், இதனை இசையமைத்த மெல்லிசை மாமன்னர்கள், இந்த திரை காவியத்தினை இயக்கிய இயக்குனர் சுந்தர்ராவ் நட்கர்ணி அவர்கள் அவ்வளவு பிரமாதமாக இந்த காவியத்தினை இயக்கியிருப்பார். இதில் ஒரு முதலிரவு காட்சி, அதாவது கருணாகரன் மகாதேவியை மணக்க வேண்டும் என்று நினைத்து தவறுதலாக இளவரசி மங்கம்மாவை கடத்தி கொண்டு வந்து காந்தர்வ முறைப்படி திருமணம் செய்ய ஏற்பாடு செய்திருப்பார். அது மன்னருக்கு தெரிந்துவிடும். ஆக இருவரும் காதலிக்கிறார்கள் என்று எண்ணி இருவருக்குமே திருமணம் செய்து வைத்து விடுகிறார்கள். அந்த இடத்திலே முதலிரவு காட்சி. அந்த காட்சியிலே ஒரு வசனம், ஒரு உரையாடல், அதாவது கருணாகரனுக்கும் கருணாகரனாக இருக்கக்கூடிய PS Veerappa அவர்களுக்கும் மங்கம்மாவாக இருக்கக்கூடிய இளவரசியாக இருக்கக்கூடிய MN Rajam அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இனிமையான உரையாடல். அவர் செம்பு நிறைய பாலை கொண்டு வந்து கொடுத்து, தன்னுடைய கணவரிடத்திலே கொடுத்து, அத்தான் என்பார். அவர் மகாதேவியின் நினைப்பிலே இருந்தவர். திடீரென்று அப்படியே இவர் மேல் பாசம் இருப்பது போல அவரை பார்த்து, ஆஹா, இந்த சத்தான வார்த்தையிலே கருணாகரன் செத்தான் என்று அந்த உரைநடை வசனம் அவ்வளவு அற்புதமாக அந்த இடத்திலே கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இடம்பெற செய்திருப்பார். அருமையாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் கூட நேரம் கிடைத்தால் இந்த திரைக்காவியத்தினை பாருங்களேன், அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அந்த கதை வசனமும் அதில் இருக்கக்கூடிய நடிகர்களின் நடிப்பு திறனும் பின்னணி இசையும் இயக்கமும் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் பாருங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?